சீமான் தைரியம் பிரமிக்க வைக்கிறது என மனம் கலங்கி பேசிய தடா ரஹீம் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். சமீபத்தில் பாஷா எனக்கூடிய ஒரு நபர் இறந்துட்டாருங்கிற செய்தி அனைவருக்கும் தெரிந்திருந்தது. அண்ணன் சீமான் அவர்கள் ஏற்கனவே அவரை வந்து சிறையில் சந்தித்து பேசிய பல நிகழ்வுகளும் இருக்கிறது. அண்ணன் சீமான் அவர்கள் அதற்காகவே அவரை நேரில் சென்று பார்த்தார். அந்த இரங்கல் கூட்டத்திற்கு நேரில் சென்றிருந்தார். அதற்கான மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இந்த அரசு செய்யக்கூடிய ஒரு மிக மோசமான அவல சூழ்நிலையை அனைத்து மக்களுக்கும் தெரியப்படுத்தணும். குறிப்பாக இஸ்லாமிய சொந்தங்கள், நமக்காகத்தான் திமுக உழைக்கிறது என நம்பக்கூடிய அந்த மக்களுக்கு ஒரு அரசியல் விழிப்புணர்வு தேவை அப்படின்னா இந்த மாதிரி அண்ணன் சீமான் போன்று ஒரு பெரும் தலைவர்கள் யாராவது போய் அங்கே நின்று பேசினாதான் அந்த மக்களுக்கு அந்த விடயமே புரிய ஆரம்பிக்கும். அதற்காக தான் நான் பேசுவது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அண்ணன் சீமான் அவர்கள் அங்கே போயிட்டு, எனது பேச்சுக்களும் பல்வேறு வழக்குகள் பதியப்பட்டு தொடர்ச்சியாக நான் சிறைப்படுத்தப்பட்டிருந்தேன். அந்த சமயத்தில் தான் சிறையில் பாஷாவுடன் எனக்கு அறிமுகம் ஏற்பட்டது. நிறைய காலங்கள் நாங்கள் மனம் விட்டு பேசியிருந்தோம். சமீப காலத்தில் சிறை விடுப்பில் இருந்து வந்தபோது அப்பாவிற்கு வயதாகி இருந்தது. எப்படியாவது போராடி எனக்கு விடுதலை வாங்கி கொடு என அவர் நா தழுக்க பேசியது இன்னமும் என் காதுகளில் கேட்டுக்கொண்டே இருக்கிறது என அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னாங்க. அவர் வீட்டுக்கு வந்து இறுதியாக மரணித்திருக்கார். அந்த நிகழ்வுக்கு போனதுக்காகவே அண்ணன் சீமான் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வழக்கு பதிவு செய்திருக்காங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக த வந்து ஒரு எப்படி சொல்கிறது, தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கும், இந்த நிகழ்வுக்கு போனோன்னா எப்படி ஒரு சர்ச்சையாகும் தெரிந்தும் அவர் தைரியத்தோடு செய்திருக்கிறார் அப்படின்னா அது மிக முக்கியமான விஷயமாக தான் பார்க்கப்படுகிறது. இதற்கு தான் தடா ரஹீம் அவர்கள் வந்து சமூக அமைப்பு மூத்த தலைவர்களே பயந்து இறுதி அஞ்சலி நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளாமல் இருந்தபோதும் கூட தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய மூன்றாவது அரசியல் கட்சியாக இருக்கக்கூடிய தலைவர் சீமான் அவர்கள் சமுதாயத்திற்காக இறுதி வரை களமாடி சிறைப்பட்ட சமூக போராளி பாஷாபாய் அவர்களுடைய இறுதி அஞ்சலி நிகழ்ச்சியில் வந்ததற்கு நன்றி அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பிரமிப்பாயிருக்காரு. அண்ணன் சீமான் அவர்களுடைய இந்த செயல் அவருக்கு மிகப்பெரிய நெகிழ்ச்சியை தந்திருக்குன்னு சொல்லிட்டு அவருடைய வார்த்தைகளில் பார்க்க முடிகிறது. அண்ணன் சீமான் அவர்கள் செய்த இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகள் என்ன அப்படிங்கிறதும், இதற்கெல்லாம் ஒரு வழக்கு பதிவு பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் முடிவு பண்ணுற அளவிற்கு ஒரு சில கூட்டங்கள் இருக்கே, அதை பற்றி உங்களது பார்வைகள் என்னங்கிறதை காமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.